தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜயுடன் கூட்டணி வைப்பது தற்கொலைக்கு சமம். விஜயுடன் கூட்டணி வைப்பது தற்கொலைக்கு சமம், காங்கிரஸ் தலைவர் பேச்சு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்துள்ளார். தமிழக வெற்றி கழகம் காங்கிரசுடன் மட்டும் கூட்டணி வைத்தால் ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு காங்கிரஸ் கட்சி தலைமையோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. தமிழக காங்கிரஸ் கட்சி தொண்டர்களில் பெரும்பாலானோர் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணியை வைக்க விரும்புகின்றனர். ஆனால் மூத்த தலைவர்கள் திமுகவுடன் கூட்டணி வைக்க விரும்புகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தேசிய தலைமையானது தமிழக காங்கிரஸ் பொறுப்பாளர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தியது. இந்த ஆலோசனையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ஒருவர் நடிகர் விஜயோடு கூட்டணி வைப்பது தற்கொலைக்கு சமம் என்று தெரிவித்துள்ளார். அவர் வேறு யாரும் அல்ல, முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம். இவர் நடிகர் விஜயோடு கூட்டணி வைக்கக்கூடாது, தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைப்பது காங்கிரஸ் கட்சி தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம் என்று தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்துக்கு கட்டமைப்பு கிடையாது, இதுவரை தனித்து தேர்தலை சந்தித்தது கிடையாது, கட்சியை தற்பொழுதுதான் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது, அந்த கட்சி இன்னும் கட்டமைக்கப்படவில்லை, தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கவில்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைப்பது அதன் வெற்றி கேள்விக்குறியாகிவிடும். திமுகவுக்கு கட்டமைப்பு உள்ளது, வாக்கு வங்கி உள்ளது, ஆளுங்கட்சியாக உள்ளது, ஆட்சி அதிகாரம் உள்ளது, பணபலம் உள்ளது. ஆகவே காங்கிரஸ் திமுகவோடு கூட்டணி வைத்தால் கரை சேரும், தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைத்தால் தற்கொலைக்கு சமம் என்று ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். ப சிதம்பரம் மு க ஸ்டாலினோடு ஆலோசனை நடத்திய பின்பு இந்த கருத்து தெரிவித்துள்ளார். இவர் திமுகவின் ஆதரவாளர் என்று கூறப்படுகிறது. ப சிதம்பரத்தின் பேச்சு தமிழ்நாடு காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.